Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். மற்றவர்களுக்கு உதவி செய்யவே பிறந்த உத்தமன் யார்? ஒரு சிலர் இருக்கிறார்கள். தனக்காக ஒரு வேலை செய்வதை விட அடுத்தவர்களை சந்தோஷப்படுத்த ஒரு வேலை செய்வதில் விருப்பம் உடையவர்கள் இருக்கிறார்கள். எப்போதுமே இருப்பார்கள். இது கலிகாலமாயிட்டே என்று சொல்லாதீர்கள். எந்த காலத்திலும் இருப்பார்கள். நல்லவர்களும் கெட்டவர்களும் எல்லா காலத்திலும் இருப்பார்கள். வேண்டுமென்றால் தொகை குறையலாம், கூடலாம், அவ்வளவுதான். சரி, அப்படிப்பட்டவர்கள் யார்? அவர்களுக்கு என்ன அமைப்பு, எப்படி அறிந்து கொள்வது பார்ப்போம். உதாரணத்திற்கு ஒருவருக்கு துலா லக்கணம், துலாம் லக்கணம், சனி லக்கணத்திலேயே இருக்கிறான். அவன் பெற்றிருப்பது சித்திரை மூன்றாம் பாதம். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருந்தால் நிச்சயமாக அடுத்தவர்களுக்கு உதவிட இவன் மிக மிக விரும்புவான். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சித்திரை மூன்றாம் பாதம். சித்திரை இரண்டாம் பாதம் அப்படி இருக்காது. சித்திரை நான்காம் பாதம் அப்படி இருக்காது. சித்திரை மூன்றாம் பாதம் என்று சொன்னால் மட்டும் இப்படி இருக்கும். ஏன் பார்ப்போம். துலாம் லக்கணம், அங்கே சனி உச்சம். அந்த சனி இந்த துலாம் லக்கணத்துக்கு எத்தனையாவது வீட்டுக்கு உடையவன்? நான்கு ஐந்து, ஒரு கேந்திரம் ஒரு திரிகோணம். என்னதான் பாவி என்றாலும் ஐந்து ஒன்பதில் இருந்தால், ஐந்து ஒன்பதுக்கு உடையவனாக இருந்தால் மிஞ்சு பலன் தருவர். ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவர் என்று சாஸ்திர விதி சொல்லுகிறது. இங்கே நான்கு ஐந்துக்கு உடையவன் சனி, மிக மிக நல்லவன். எல்லா துலா லக்கணத்துக்கும் சனி நல்லவன்.
இது மாற்றமே இல்லை. பற்றாக்குறைக்கு நான்காம் இடம் கேந்திரம், ஐந்தாம் இடம் திரிகோணம். இதுவும் ஒரு சிறப்பு, கூடுதல் நன்மை. அந்த சனி லக்கணத்தில் இருக்கிறான். துலா லக்கணத்தில் உச்சம். பல நன்மைகள் ஏற்கனவே இருக்கின்றன. சித்திரை மூணாம் பாதம். இந்த சித்திரை மூன்றாம் பாதம் என்று சொன்னால் நவாம்சத்திலே எங்கே இருக்கும்? அதே துலாத்தில் இருக்கும். சித்திரை ஒன்று சிம்மம், சித்திரை இரண்டு கன்னி, மூன்று துலாம். இந்த துலாத்தினுடைய குணம் என்ன? பொது நல சேவை. அடுத்தவர் மகிழ்ச்சியில் மகிழ்ச்சி காணும் ஒரு குணம் பிறப்பிலேயே இவர்களுக்கு இருக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு. நாலு ஐந்து கூடையவன் உச்சம் பெற்றான். சித்திரை மூன்றாம் பாதம் என்றதால் அதே இடம். எனவே அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதில் அலாதி ஆசை இவனுக்கு ஏற்படும். தடுத்தாலும் நிற்க மாட்டான், செய்வான். அன்பர்களே, இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த பாதத்தால் ஏற்படுகின்ற ஒரு மாற்றம், அந்த மாற்றத்தால் ஏற்படுகின்ற குணமாற்றம், அல்லது அந்த அந்த குணத்தில் ஒரு வேகம், இதற்கு அந்த பாதம் மிக மிக அவசியம் ஆகிறது. ராசி பார்க்க வேண்டும், ராசியில் இருக்க கிரகம் பார்க்க வேண்டும், கிரகம் ஏறிய நட்சத்திரம் பார்க்க வேண்டும், அந்த நட்சத்திரத்தில் எத்தனையாவது பாதம் என்றும் பார்க்க வேண்டும். இன்னும் சில பார்க்க இருக்கிறது, அது வருங்காலத்தில் சொல்கிறேன். ஆக இப்படி பார்க்க வேண்டியதை பார்த்து பலன் சொல்ல வேண்டும். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்லபடியாக லாபம் உண்டு. மற்றும் செய்ய வேண்டிய ஒரு நல்ல விஷயத்தை, நல்ல காரியத்தை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள், புகழ் தரும் நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், கஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். ஒப்பற்ற ஒரு பெரிய நல்ல விஷயத்தை கையில் எடுத்து அது வெற்றிகரமாக முடிய வேண்டும் என்பதற்காக பலரிடம் நீங்கள் பேசி அவர்களையும் உங்கள் பக்கம் சேர்த்து அந்த காரியத்தை செய்து வெற்றி பெறுவதாக காட்டுகிறது. இன்றைய தினம் நீங்கள் ஒரு கதாநாயகனைப் போல் ஜொலிப்பீர்கள். கடகராசி அன்பர்களே, முற்றிலும் ஒரு புதிய மார்க்கத்தில் சென்று புது வழியில் சென்று கஷ்டத்தை போக்குகின்றீர்கள் வெற்றிகரமாக. அதே சமயம் வரவேண்டிய நன்மையையும் வரவழைத்துக் கொள்கின்றீர்கள். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். சிம்மராசி அன்பர்களே, பொதுவாக பதவியை நாம் தேடிச் செல்வோம். இன்றைய தினம் ஒரு பதவி உங்கள் திறமையை பார்த்து உங்களிடம் வந்து நிற்கிறது. இந்த ஒரு நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும். கன்னிராசி அன்பர்களே, கஷ்டப்பட்டு உங்கள் வித்தையை காட்டி அடுத்தவர்களை ஈர்த்து சற்று காலம் தாழ்த்தினாலும் ஒரு நன்மையை நீங்கள் பெறுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி மதியத்திற்கு பிறகு இன்று கிடைக்கும். துலாம் ராசி அன்பர்களே, தத்துவ குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்பட இருக்கிறது. எதை செய்வது எப்படி செய்வது என்பதில் ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும். கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நல்லபடியாக பேசி உண்மையை பேசி உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரே விஷயத்தில் உங்களது புத்தியை செலுத்தி அதே விஷயத்தில் தொடர்ந்து பணியாற்றி எதை அடைய நீங்கள் ஆசைப்பட்டீர்களோ அதை அடைவீர்கள். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் மறுத்து பேசி உங்களுக்கு வரவேண்டிய நன்மையை நீங்களே கெடுத்து கொள்வதாக காட்டுகிறது. இது தேவையில்லை என்றும் சொல்ல முடியவில்லை, தேவை என்றும் சொல்ல முடியவில்லை. சற்று கவனம். கும்பராசி அன்பர்களே, தனி ஒரு மனிதனாக நின்று பேசி தேவையான நல்லவைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு நிலை அமைய வேண்டும் என்று சொன்னால் முதல் நாளே அல்லது முன்பே நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவதாக இருக்க வேண்டும். அந்த திட்டமிட்ட செயல் வெற்றியை கொடுக்கும். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு முயற்சியை இன்று நீங்கள் ஆரம்பிக்கின்றீர்கள். அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.